ஆ, என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு?
ஆ வாமா.
எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க.
இன்னைக்கு மொச்சை மொச்சக்கொட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஆ.
மஞ்சத்தூள் உப்பும் போட்டு இதோட கத்திரிக்காய் போட்டு இன்றைக்கி அரைச்சி விட்டு குழம்பு வைப்பேன்.
ஆ. சூப்பரா ஒரு குழம்பு வைக்க போறீங்க.
ஆமாம்மா.
காரம் சாரமா.
ஆமாம், காரம் சாரமாக. அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 15 எடுத்து, சின்ன வெங்காயம் பெருசாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
சின்ன வெங்காயம் பெருசாக இருந்ததுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன்.
சரி. ஓகே.
ஒரு 3 பூண்டு அதையும் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன்.
பல் பூண்டு.
3 பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன்.
கருவேப்பிலை.
வரமிளகாய், தக்காளி கழுவி வச்சுருக்கேன்.
ஓகே.
இது எல்லாம் வதக்கணும்.
அதுக்கு தான் எண்ணெய் விட்டுருக்கீங்க.
ஆமாம், எண்ணெய் விட்டு கடுகை போட்டு பார்த்தேன். ஒன்று எப்பவும் போடுவேன், எண்ணெய் காஞ்சிருச்சான்னு.
ஆ.
அது வெடிக்கிற சத்தத்துக்குள்ளே ஏதாவது ஒரு வேலை பண்ணிகிட்டு இருப்பேன்.
ஓகேம்மா. இப்போ இது எல்லாம்
இதை போடுவோம். ஆமாம், இதை முதல்ல நம்ம
போட போறீங்க.
ஆமாம்மா கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
ஆ. இதை இப்போ நல்லா ஏம்மா?
ஐயோ தெரியாத போட்டுட்டேம்மா. இதெல்லாம் போடாதையே அதை போட்டுட்டேன். சரி விடு, அவசரப்பட்டுட்டேன்.
எதை போடணும்?
மிளகு சீரகம் இதெல்லாம் வறுத்துண்டு தான் அதை வறுக்கணும்.
சரி, இப்போ இனி இதை போட்டுட்டு தான் மிளகு சீரகம் வறுப்பீங்களா இனி?
ஆமாம் ஆமாம், ஏன் அவசரப்பட்டேன்னு எனக்கே புரியலை.
சரி சரி விடுங்க. இதை வறுத்து இது கூட வரமிளகாயும் இப்போ போட போகிறோம்.
வரமிளகாயும் போட்டு அரைச்சிக்கலாம். எப்பவும் மிளகு இதெல்லாம் போட்டுட்டு
ஆ.
கொத்தமல்லி, மிளகு, சீரகம் எல்லாம் வதக்கிட்டு தான் இதை போடுவேன்.
மிளகு, சீரகம்.
வெங்காயம் இன்றைக்கி என்ன நினச்சேன்னு தெரியல, டப்புன்னு எடுத்து இதை கொட்டிட்டேன்.
ஓகே.
வணக்கம், ஏதோ ஒன்று.
<laughs> ஞாபகம்.
ஆமாம்,
சரி விடுங்க.
இல்லை அதெல்லாம் ரெண்டு வேலையேன்னு தான்.
ஆமா. என்ன இப்போ வரமிளகா?
வரமிளகா ஒரு 7 எடுத்து வச்சுட்டு இருக்கேன்.
ஓகே.
இதை போட்டுக்கலாம்.
ஆ.
ஆ, ஏன்னா காரம் அவ்வளோவா இருக்கிறது இல்லை இப்போ மிளகா.
அதனால 7 போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இல்லன்னா சொல்லுவாங்களே மொளகா காரம் ஜாஸ்திம்பாங்க.
ஆமாம், ஏன்னா மிளகும் போடுறோம்ல.
ஆமா.
அப்படியே இருந்தாலும் நான் அரைக்கும் போது கூட சில ஒன்றை எடுத்து வெளியே வச்சுருவேன்.
Okay, okay, okay.
இது வணங்கினதை எடுத்துட்டு நம்ம இதை வறுத்துடலாம்.
ஆ சரி. இப்ப என்ன பண்றீங்க?
இப்போ தாம்மா இது கொத்தமல்லி போட்டிருக்கேன்.
<laughs>
கொத்தமல்லி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன்.
ஓகேம்மா.
2 டேபிள் ஸ்பூன்.
ம்.
அப்புறமா சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன்.
ம். ம். கடுகு.
அப்புறம் மிளகு.
சாரி மிளகு.
எப்போ மிளகு எல்லாம் சேர்த்திக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமா. இதை இப்ப போட்டு
இதை லைட்டாக வறுத்துட்டு நம்ம அதில் போட்டுக்கலாம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட்டு அத வறுத்து போட்டுட்டு இப்போ
ஆமாம், இதை வறுத்துட்டு தான் இதை வறுப்பேன்.
ஆ.
இது மறந்துட்டேன், என்னன்னு தெரியல இன்னைக்கு. அதனால் இதை வறுத்து காமிக்கிறேன்.
சரி விடுங்கோ. சரி. இப்போ இந்த வெங்காயம் இதெல்லாம் வறுத்து போட்டாச்சு. இப்போ இது கூட இதையும் வறுத்து போட போறீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, ஆமாம், ஆ ஆ ஆமாம்மா, கொஞ்சம் தள்ளி போ.
ஓகே. மிளகு சீரகமும் வறுத்து போட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, எல்லாம் வறுத்து போட்டாச்சு. இப்போ ஒரு தக்காளியை வதக்கி போடலாம்.
ஆ. நறுக்கி போட்டிருக்கீங்க உள்ள.
ஆமாம் ஆமாம், இதை கொஞ்சமாக தோல் சுருங்குற அளவுக்கு வதக்கிட்டு
ஆ.
போடலாம்.
தோல் உரிக்காத வதக்கிட்டு அப்புறம் தேங்காயும் போடுவீங்களா?
ஆமாம், அதோடையே போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு போட்டுருவோம்.
ஆ ஓகேம்மா. என்ன?
வாவானி அதுக்குள்ளே காணோம், நீ கொஞ்சம் வேலையாக போயிட்ட, அதனால நான் மடமட பண்ணிட்டேம்மா.
ஆ. ஆ. தக்காளி வதக்கிட்டு அது கூட தீனிய முடிச்சுட்டு ஆ.
ஆமாம், தேங்காயை ஈரப்பதம் போக ஒரு 3 ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஆ. தேங்காய்.
ஆமாம், ஒரு 3ங்கிறது 2.5. ஏன்னா தேங்காய் அதிகமாக போட மாட்டேன்.
ஆ.
முத முதல்ல தேங்காய் போட்டால் நல்லா இருக்காது. அளவாக போட்டுக்கலாம் தேங்காயெல்லாம்.
Okay, okay. ஓகே.
எந்த குழம்புக்கும் அரைச்ச குழம்புக்கும் தேங்காய் அளவாக, ரொம்ப ப்ரௌனாக வறுக்க வேண்டாம்.
ஆ.
அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும், சட சடன்னு.
ஆ, ஆ. வறுத்தா போதும். ஓகே. இப்போ இது
இனி எல்லாம் அரைச்சி கொஞ்சம் ஆறுனதும் மஞ்சத்தூள் போட்டுட்டு
அரைச்சிட்டு வரீங்க. ஆ. இதில மஞ்சத்தூளும் போட்டுக்கணும் அரைக்கும்போதே.
அரைக்கணும். ஆமாம், போட்டுக்கலாம்.
ஆ.
நான் இப்போ அப்படி தான் பண்ணுறது.
ஓகேம்மா.
அரைச்சிட்டு கொஞ்சம் ஆறுனதும் அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஓகே.
இங்கே ரசத்துக்கு தக்காளி போட்டிருக்கேன்.
ம். அது ஓகேம்மா.
தக்காளி ரசம் தான் இன்றைக்கி, அதனால் இது பண்ணிருக்கேன்.
ரசத்துக்கு தக்காளி இதாகுது. இது ஆறணுன்னா அரைச்சிட்டு வந்துடுவீங்க.
அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஓகேம்மா. என்னம்மா அரைச்சிட்டீங்க?
அரைச்சிட்டேம்மா. இந்த மொச்சை இருக்கா, ஒரு 3 கத்திரிக்காய் போடுறேன்.
ஆ. ஓகே.
மொச்சையோட கத்திரிக்காய் போட்டு பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அரை கிலோ மொச்சை வாங்கினேன், பூரா புழுவாகவே இருந்தது. இவ்வளோ தான் மிச்சது.
பரவாயில்ல விடுங்க. புழுவா இருந்தா தான் மருந்து அடிக்காதது நல்லது.
ஆமாம், மருந்தடிக்காதும்பாங்க. இந்த கத்திரிக்காய் 3 கத்திரிக்காய் போட்டிருக்கேன்.
ஆ. மொச்சை பத்தாததுனால இல்லைன்னா கத்திரிக்காய் போடாமையும் பண்ணலாம்.
இல்லை இல்லை, கத்திரிக்காய் போட்டால் நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கும்.
மொச்சை பத்தாவது நாளுன்னு இல்லை, ஒரு 2வது போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஓ! ஓகே.
சரியா?
ஓகே.
ஸ்டவ் பற்றிருக்கேன்.
இப்போ அது கூட
நாம் அரைச்சதை விடுறேன்.
ஓகேம்மா.
கொஞ்சம் சூடாக இருக்குது.
ஆ. அரைச்சதுனால. இப்படித்தான் சூடாக இருக்கப்படாது. அதுக்கு தான் அம்மியில் அரைக்கணும்பாங்கன்னு சொல்லுவீங்களே நீங்கள்.
ஆமாம் ஆமாம், ஆட்டாங்கல்லையும் அம்மியில் அரைச்சா அது டேஸ்ட்டே தனி, குழம்பும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.
ம். இப்போ
அதை நல்லா கிளறி விட்டு.
ஆ கிளறி விடு. நல்லா கிளறணுமா?
ஆமாம்மா,
பார்த்து.
இன்றைக்கி என்னமோ தெரியல, ஒரே தடுமாற்றமாக இருக்கேன்ல.
ஆ ஆ என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு?
வறுக்கிறத மாற்றி வறுக்கிறேன், ஏன்னு புரியலை இன்னைக்கு.
ஆ ஆ. ஒரே தடுமாற்றமா இருக்கீங்க. ரொம்ப கெட்டியா இருக்கும் போல. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆமாம்மா, இந்த தண்ணி விடுறேன் பாரு.
ஓகே. கொதிக்கிறதே அடுப்பு கிடுப்பு கம்மி பண்ணணுமா?
இல்லை இல்லை வேண்டாம். இன்றைக்கி என்னமோ காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஆமாம் ரொம்ப தடுமாற்றமாக இருக்கேன், என்னென்னு புரியலை.
ஒரே தடுமாற்றமாகவே இருக்கீங்க.
எப்போ நிதானமாக பண்ணுவேன், இன்றைக்கி என்னமோ
ஆ. நேற்று தான் யாரோ பொறுமையாக இருக்குது சொல்கிறீங்கன்னாங்க. அதனால் நான் பாட்டுக்கு இன்னைக்கு தடுமாற்றம் ஆயிட்டுருக்கீங்களா?
அப்படி இல்லை. ஆமாம், உப்பு எடுத்துடும்.
ஓகேம்மா.
நாம் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
ம். ஆமா. இப்ப தான் உப்பு போடுறீங்க.
ஆமாம், இல்லை மொச்சை வேகும்போது மஞ்சத்தூளும் உப்பு போட்டிருக்கேன் மொச்சைக்கு அளவாக.
ஓகேம்மா. ஆ.
இப்போ குழம்புக்கு உப்பு உப்பு எப்போ கம்மியாக போட்டு நம்ம அப்புறமா டேஸ்ட்டு பண்ணிவிட்டு போட்டுக்கலாம்.
ஓகே. ஓகேம்மா.
சரியா?
ம்.
புளி தண்ணியை விட்டுடுவோம்.
புளிய கரைச்சு வச்சிருக்கீங்க.
ஆமாம், ரசத்துக்கு இதுக்கு எல்லாம் சேர்ந்து நீர்க்க வச்சுருக்கேன்.
அது சொல்றீங்களா? ஆ. ஓகே.
இது வந்து நம்ம இவ்வளோ பெருசு இருந்தால் போதும் இதுக்கு, இந்த குழம்புக்கு இவ்வளோ பெருசு இருந்தால் போதும்.
ஆ. ஓகேம்மா. Okay, okay, okay.
நெல்லிக்காய் சைஸு.
ஓகே.
நான் நீர்க்க கரைச்சதுனால கொஞ்சம் நிறைய விடுறேன். கெட்டியாக கரைச்சிருந்தீங்கன்னா அளவாக ஒரு குழிக்கரண்டி விடுங்க
ஆ. ஓகே.
போதும். இது நல்லா கொதிச்சதும்
ஆ. ம்.
நம்ம குழம்பு ரெடி, தாளிச்சு கொட்டிக்கலாம்.
தாளிச்சு கொட்டிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்மா ஆமாம்.
அப்ப இது நல்லா கொதிக்கட்டும் இல்லையா? ஓகேம்மா. நல்லா கொதிக்குது இல்லம்மா?
நல்லா ஆயாச்சுமா பாரு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாரு.
ஆமா.
ஆயாச்சு. தாளிச்சு கொட்டினா தீந்துது.
ஓ! தாளிச்சிட வேண்டியது தான் இப்போ.
ஆமாம் ஆ ஆ
தாளிக்கிறதுக்கு எண்ணெய் போட்டு கடுகு போட்டீங்களா?
ஆமாம்மா, எண்ணெய் போட்டு கடுகு போட்டிருக்கேன்.
ஓகே. இது என்ன தாளிக்கிறதுக்கு என்ன பண்ண போறீங்க?
தாளிக்க பாரு, பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு குட்டி பீஸ் தக்காளி, ஒரு குட்டி பீஸு கால் பாகம் நறுக்கி வச்சுருக்கேன்.
தக்காளி. ஓகே.
அப்புறமா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன்.
இல்ல. ஓகே. அப்புறம் ஓகே.
இதை தான் போட போகிறேன். அப்புறம் ஒரு வரமிளகா ஒன்று.
வரமிளகா.
காரம் அதிகம் இருந்தால் நீங்கள் போட வேண்டியதில்லை. எனக்கு காரம் அளவாக இருக்கிறதுனால நான் போட்டுக்கிறேன்.
ஆக்சுவலா இன்னைக்கு ஒரே தடுமாற்றம் தான்.
ஆமாங்க, இப்போ குழம்பு வைக்கும்போது கொஞ்சம் மாற்றி மாற்றி வணக்கிட்டேங்க.
ம்.
நீங்கள் முதல்ல எண்ணெய் விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி போட்டுட்டு அதுக்கப்புறமா சீரகம்
பண்ணிட்டே சொல்லுங்க. ஏ சீரகத்துக்கு அடுத்து மிளகு.
ஆமாம் மிளகு போட்டு வதக்கிட்டு அப்புறமா வரமிளகாயும் வதக்கிட்டு நீங்கள் வெங்காயம் போடணும்.
கொத்தமல்லி, சீரகம், மிளகு. அ. அது அதுக்கு வெங்காயம், பூண்டு போடணும்.
நம்ம அதோடையே தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து வதக்கிட்டு தேங்காயும் போட்டுருக்கலாம். சரியா? நான் வந்து கொஞ்சம் நிறைய குழம்பு வைக்கணுன்னா நம்ம தனியாக வதக்கிக்கலாம் தக்காளியை.
ஓகே.
தேங்காயை மட்டும் வெங்காயம் வதக்கும் போதே போட்டுக்கலாம்.
அ. இன்னைக்கு கொஞ்சம் தடுமாற்றம்.
நான் கொஞ்சம் ரொம்பவே தடுமாறிட்டேன், கொஞ்சம் இல்லை.
ஆ.
ஏன் இப்படி பண்ணேன்னு தெரியல. இல்லை எனக்கு இன்னும் இந்த வீடியோ எடுக்கிறது எனக்கு ஒரு டென்ஷன் ஆகிடுது. என் போக்கில் சமைச்சிட்டு இருந்தேன்னா அது பாடி நடக்கும்.
<laughs>
இன்னும் கொஞ்சம்.
ஸோ தாளிச்சிட்டீங்களா?
ஆமாம்மா,
ஆ. அது என்ன ஒரு கரண்டி உள்ளயே விட்டுட்டு அப்புறம் அத இத பண்ணிக்கிறது.
அதை எடுத்து இப்படி விட்டுருவேன். சின்ன கரண்டியில் தாளிக்கலாம்.
ஆ, ஆ.
நான் சரி இதுவே இருக்கே.
ஆஹா. அப்படிங்கிறதுனால இது பண்ண.
ஆமாம், ஏன் இத்தனை கலவரத்துக்கு இப்படி பண்ணிட்டேம்மா.
ஸோ மொச்சை குழம்பு ரெடி.
ரெடி ஆயாச்சுமா.
இது சாதத்துக்கு பெனஞ்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும்.
செமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் நம்ம தொட்டுக்கலாம்.
நல்லா
இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, பண்ணுங்க.
எப்படி இருக்குது இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆமாம்,
சூப்பராக இருக்கும் குழம்பு, பண்ணி பாருங்க.
கிளறி காமிச்சிருங்க ஒரு தடவை. மொச்சை இது எல்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம், கத்திரிக்காய் எல்லாம் போட்டிருக்கோம்.
ஓகேம்மா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். Bye, thank.
bye. So lunch preparation முடிஞ்சது.
ஆமாம்மா, சாதம், மொச்சை அப்புறம் குழம்பு, மொச்சை கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு சூப்பராக குழம்பு வச்சுருக்கோம்.
சாதம் அரைச்சிருக்கோம்.
தக்காளி ரசம், தயிர், அவரைக்காய் பொரியல்
ரசம், தயிர், அவரைக்காய் பொரியல். இந்த மொச்சை குழம்பை நம்ம எல்லாத்துக்கும் சாதத்துக்கும் நம்ம சாப்பிட்டுக்கலாம்,
தொட்டுக்கலாம். சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம், செஞ்சு பாருங்கோ, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ.
ஸோ இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.
Okay, bye, thank you.